அந்த வருஷம் வந்து அம்மா வேப்பலை காப்பு, துளசி காப்பு, இந்த காப்புகள் எல்லாம் மட்டுமே தேய்ச்சி குளிக்கிறவும், மற்ற தானியங்கள் எல்லாம் வந்து கஞ்சியாகவும் சாப்பிட்ற பொருளை உலர்பழம் இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கும் சொன்னாங்க. அந்த வருஷம் வந்து எண்ணெயை தேய்ச்சி குளிக்கிறது அந்த வெள்ளிக்கிழமையில தான் குளிக்கணும். நம்ம வந்து அகண்ட தீபம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த பிறகு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்ச்சி குளிக்கணும். அது எல்லாமே நான் ரெடியா வந்துட்டேன். ஆனா எங்க வீட்டுல ஒரு நடந்த நிகழ்ச்சி, என்னுடைய பையனை வந்து ஒரு ஆறு மாசமா நாங்க வந்து அவன் வெளியில போயிட்டு வரேன்னு சொன்னவன் வராமல வரல. அது என்ன காரணம்னா, நீங்க பேப்பர்ல எல்லாம் அப்ப படிச்சிருப்பீங்க, நிறைய இளைஞர்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இத்தனை லட்சம் ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களை வெளிநாட்டுல வேலைக்கு அனுப்புவேன், ஒரு மாசத்துக்கு அஞ்சு லட்சம் நாலு லட்சம், குறைஞ்சபட்சம் நீங்க மூணு லட்சம் சம்பளம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஆஹ் ஒரு கைட் பண்ணி பசங்களெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணாங்க. என் பையனும் சென்னையில அப்ப வேலை செஞ்சுட்டு இருந்தான். அவன் சேர்ந்த நண்பர்கள் மூலியமா அதுல போயிட்டான். அவன் போயிட்டு அவன் இத்தனை லட்சங்களை கொண்டு போய் கொடுத்து போகிறதுக்கு ரெடி ஆயிட்டான். எங்ககிட்ட சொல்லி போய் ஆறு மாசம் ஆகுது. அதுக்கப்புறம் அவனை வந்து நாங்க தேடவே முடியல. அவன்கிட்ட இருந்து எந்த ஒரு கான்டாக்டும் இல்லை. அவன் வெளிநாட்டுக்கு தான் போனானா, இல்ல இங்க நம்ம தமிழ்நாட்டுலதான் இருக்கானா, வேற ஏதாவது செய்துட்டாங்களா, எந்த ஒரு இதுவுமே எனக்கு தெரியாது. நான் அப்பெல்லாம் அம்மாட்ட போய் இப்படி எல்லாம் கேட்கற மாதிரி எல்லாம் அப்ப கேட்க மாட்டேன். என்னுடைய தொண்டு, நான் உன்னை மனசார நம்பிட்டேம்மா, நீங்க ஏதாவது வழி நல்ல வழி செய்வீங்க, அந்த நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. அதனால நான் அம்மாட்ட போய் இதெல்லாம் கேட்கல. அம்மாவுக்கு தெரியாம எதுவும் நடக்காது. ஆனாலும் நானும் போய் அதை கேட்கல. ஆனாலும் நாங்க எங்க சார் சொல்றாங்க, நம்ம ஆறு மாசமா நம்ம பிள்ளைய தேடிட்டு இருக்கோம், இந்த நிலையிலேயே நீ வந்து விட்டுட்டு நீ தொண்டுக்கு போறேன்னு சொன்ன அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, நான் தொண்டுக்கு போறேன், அம்மா ஏதாவது ஒரு வழி காட்டுவாங்க. அம்மாவே நம்பி போகும்போது அம்மா நமக்கு என்ன வழி காட்டாமையா விட்டுடுவாங்க, நம்ம போயிட்டு வரோங்கன்னு. அதே மாதிரி போயிட்டு வந்து விழாவை முடிச்சுட்டு வந்தோம். பதினஞ்சு நாள் கழிச்சு மறுநாளே வெள்ளிக்கிழமை வந்துச்சு. அந்த அம்மாவுடைய காப்பெல்லாம் தேய்ச்சி குளிச்சோம். குளிச்சுட்டு அப்பதான் வெளியிலே நான் வரேன். வந்த உடனே என்னுடைய போனுக்கு ஒரு கால் வந்துச்சு. கால் வந்த உடனே அது என்னுடைய பையன் நம்பரா இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இவ்வளோ நாளா நம்ம பிள்ளைகிட்ட வந்து நம்ம ஒரு கால் வராதான்னு ஏங்கணும். அப்பா அப்புறம் அம்மாவுடைய மகிமை, இந்த காப்போடைய மகிமை அம்மா சொன்ன மாதிரியே நம்ம பையனுக்கு இருந்து ஒரு போன் வந்துச்சு அப்படின்னு உடனே அவன் வந்து போன் அட்டன் பண்ணா. ஆனா அது என்னுடைய பையனுடைய குரல் கிடையாது, வேற ஒரு நபருடைய குரல். ஏங்க இது என் பையனுடைய போனு, என் பையனுக்கு என்ன ஆச்சு, நீங்க ஏன் போன் பண்றீங்கன்னும் போது, அம்மா உங்க பையன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமா எங்களுடைய லாட்ஜில தான் ரூம் எடுத்து தங்கியிருந்தாரு, அவர் கதவையே திறக்கலம்மா, நாங்களும் அவர் ஏதோ போறாரா வராரான்னு நாங்க கவனிக்கல, ரெண்டு மாசமா அந்த மேனேஜர் அந்த ரூம்ல என்ன நடக்குதுன்னு கவனிக்கல. இந்த தம்பி என்னுடைய பையன் வந்து அந்த ரூமுக்குள்ளாரே கதவை உள்காப்பா போட்டுட்டு உள்ளாரே இருந்திருக்கிறாங்க, வேற எதுவுமே தெரியல. அப்பதான் இவர் வந்து ஏன் வாடகை கொடுக்கல, எதுவும் சாப்பிட ஏன் வாங்க வரல, என்ன செய்யறாருன்னு கதவை உடைச்சிருக்கிறாங்க. உடைச்சிருக்கும் போதுதான் இந்த போன் மட்டும் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதை சார்ஜர் போட்டுதான் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. எந்த உணவுமே மயக்க நிலையில ஆஹ் உயிருக்கு போராடுற ஒரு கடைசி நிலையில என் பையனை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க எனக்கு ஃபோன் போடுறாங்க, இந்த உடனே நீங்க வரணுங்க, ஆனா உங்க பையனை நீங்க பார்க்க முடியாதுன்னு. நான் செஞ்சியில இருந்து சென்னைக்கு போக எப்படியும் டைம் ஆகும், மூணு மணி நேரம். அப்ப எங்க பக்கத்துலயே என்னுடைய ம மகளும் இருக்காங்க, பையனும் இருக்காங்க. உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபோன் போட்டு இந்த லாட்ஜோட நம்பரை கொடுத்து, அந்த லாட்ஜுக்கு ஃபோன் பண்ணுங்கப்பா, போய் தம்பியை பாருங்கன்னு. அவங்க போகும்போதும் அவங்க வந்து த தம்பி பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. எந்த ஒரு நினைவுமே இல்லை, ஊன்னு சொல்ற அளவுக்கு கூட அவனோட உடம்புல சக்தி கிடையாது, எல்லா பார்ட்ஸும் இயங்காத ஒரு நிலை. சரி ஃபர்ஸ்ட் எய்டே நம்ம பண்ணலான்னு பக்கத்துல இருக்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. இல்லைங்க, இவர் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாசமா மேல அவர் வெறும் தண்ணி மட்டும்தான் குடிச்சிருக்காரு, எல்லா பார்ட்ஸும் வீணா போயிடுச்சு, இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டு போயிடுங்கன்ட்டாங்க. இது என்கிட்ட சொல்லவே இல்லை. என்னம்மா என்ன டாக்டர் சொன்னாங்கன்னா ஒன்றும் சொல்லலாமா, நாங்க வீட்டுக்கு வந்துடுறோம்னு எங்க ரெண்டு பிள்ளைங்களும் பையனை கூட்டிட்டு நைட்டு வராங்க. பத்து பதினோரு மணிக்கு வராங்க. வந்து பையனை பார்த்தா பார்க்கவே முடியல. அவன் வந்து நல்லா ஆறு அடி, அதுக்கு தகுந்த வெயிட், வாட்ட சாட்டமான ஒரு இளைஞனா இருந்தவன் குச்சி மாதிரி வராங்க, கார்ல இருந்து தூக்குறாங்க. அப்ப நான் பாக்குறேன், என்ன என் பிள்ளை இப்படி கூட்டு வந்திருக்கீங்கன்னா, அம்மா இப்படிதான் இருக்கிறான், நீங்க எதுவும் பேசாதீங்கன்னு. ஆனா எந்த ஒரு குரலுமே கேட்காத அவனுடைய காதுக்கு நான் அவனுடைய பேரை கூப்பிட்ட உடனே அம்மான்னு கூப்பிட்டான். சரி அம்மா நம்ம கூப்பிடுற அளவுக்கு நம்ம பிள்ளைக்கு சக்தி இருக்குன்னு லோக்கல்ல இருக்க ஒரு டாக்டர் கூப்பிட்டு வந்து கேட்டா, அவர் இங்க எதுவுமே பண்ண முடியாதுங்க, நீங்க ஏதாவது வெளியில போய் கூப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டாரு. நைட்டெல்லாம் புள்ள சத்தம் போட்டுட்டு இருக்குது, கத்துது. நான் உட்காந்து ஆயிரத்தி எட்டு மந்திரம் படிக்கிறேன். படிச்சுட்டு ஏன் நம்ம இவ்வளவு அவசரப்பட்டு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும், ஃபர்ஸ்ட் நம்ம அம்மாவை போய் பார்ப்போம், அம்மா என்ன சொல்றாங்களோ அது வரைக்கும் பாத்துக்கலாம். மறுநாள் காலையிலேயே அவங்கள எங்க சொல்லி எங்க கணவர்கிட்ட சொல்லிட்டேன், ஏங்க எப்படியா இருந்தாலும் நீங்க பையனை பாத்துக்கோங்க, நான் போய் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆனா அம்மாட்ட போனேன், பாத பூஜை பண்ணேன். அம்மா அம்மா இந்த மாதிரி பையன் வந்திருக்காமா, இந்த அளவுக்கு அவன் பணத்தை எடுத்துட்டு போய் வீணாக்கிட்டானே, அம்மா அப்பாட்ட போய் சொல்ல முடியாது, நம்மளை வீட்டுல சேர்க்க மாட்டாங்க, நம்மளை என்ன செய்வாங்களோன்னு பயத்திலேயே அவன் தன்னே தற்கொலை செய்கிற முயற்சிக்கு அவன் இதை வந்து தைரியம் இல்லாததுனால ஆஹ் சாப்பிடாமே இருந்து நம்ம பண்ணிக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்துட்டு இந்த நிலையில இருக்கிறாமா அப்படின்னா. சரி சரி நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ செஞ்ச தொண்டுக்கு நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன், நான் உன் பையனை அப்படின்னு அம்மா மருந்தெல்லாம் சொன்னாங்க. சொல்லிட்டு இந்த மருந்தோட நிறுத்திடாத, உடனே டாக்டர்கிட்ட கூட்டு போய் எல்லா இடத்துலயுமே நான் இருந்து நான் பாத்துக்கிறேன்னாங்க. அதே மாதிரி அவனுக்கு அம்மா சொன்ன மருந்து முருங்கைப்பட்டை, வேப்பம்பட்டை, துளசி, இது மூணு நாலு பட்டை அவங்க சொன்னாங்க. இந்த நாலு பட்டையும் அரைச்சி முட்டையோட வெண்கருவுல கலந்து அந்த பிள்ளை மூளை தலையில இருந்து கால் வரைக்கும் தேய்ச்சி விட்டு ரெண்டு மணி நேரம் ஊறணும். ஊறின பிறகுதான் நீங்க வந்து எண்ணெய் சீக்கா வச்சு குளிச்சுட்டு தைல தழையோட சுட தண்ணியை வெது வெதுன்னு குளிக்க ஊற்றணும். இப்படி ஊத்திக்கிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளுக்கு கொடுக்குற மருந்து வந்து விளாம்பழம், அத்திப்பழம், பேரிக்காய், வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், இந்த அஞ்சையும் டெய்லி ஒரு கப்பு கொடுக்க சொன்னாங்க. அது மாதிரி சிறுதானிய கஞ்சி கொடுக்க சொன்னாங்க. இப்படியே அவனுக்கு மருந்து சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நாங்க வந்தோம். வந்து ஒரு பக்கத்துல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். அவங்க உடனே எல்லா ஸ்கேனையும் எடுத்து பார்த்துட்டு, இந்த இருபத்தெட்டு இளைஞன் வயது இளைஞனுக்கு அறுபத்தஞ்சு வயது முதியோருடைய அளவுக்கு மூளை சுருங்கிடுச்சுமா, அதனால இவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி இருக்காது, மென்டலி அவங்க வந்து எது வேணாலும் ஆயிடுவாங்க, இதுக்கு கேரண்டி கொடுக்க முடியாது, ஒவ்வொன்னாதான் நாங்க பார்ப்போம் சார். பரவாயில்ல, நீங்க ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டா நீங்க ஆரம்பிங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொரு வியா வியாதியா ஒவ்வொரு ஸ்கானுக்கா அவங்க எல்லாமே பார்த்து ட்ரீட்மெண்ட்டும் நடந்துகிட்டு இருக்குது. அவர் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்தோம். திருப்பி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டோம். அப்புறம் சென்னையில வந்து பெரிய டாக்டர்கள்லாம் பார்த்து, மனத்தத்துவ டாக்டர்கள், நரம்பியல் டாக்டர்கள் இவங்களெல்லாம் பார்த்து ஏன் இவ்வளோ டிப்ரெஷன் ஆனாரு, இவர் எதுக்காக இப்படி ஆனாருன்னு டாக்டர் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சாங்க. சார் இதுதான் சார் இளைஞர்களோட ஆசை, நம்ம சீக்கிரமா வந்து பணம் பணக்காரங்களா ஆயிடலாம் அப்படின்னு அவங்களோட நட்பும் இளைஞர் இந்த இன்டர்நெட் மூலியமாவும் இப்படி வந்து வீணா போன இளைஞர்கள் சமுதாயத்துல தானே சார் நம்ம என் பையனும் இருக்கிறான், அதனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்க அம்மா எங்களுக்கு துணை இருக்கிறதுனால அவனை காப்பாத்தலான்னு முயற்சியோட நாங்க எல்லாமே பண்றோம் சார், ரொம்ப நல்லதுமா. ஆனா அந்த டாக்டரும் அம்மா பழைய கால ஜோதிஷ் அவரு அவரு சொன்னாரு, இப்பெல்லாம் நாங்க வந்து கோயிலுக்கே போக முடியலம்மா, அந்த காலத்துல எல்லாம் வந்து நாங்க போனோம்னா உடனே உள்ளார போயிடலாம், அதனால என்ன ஒரு தடவை கூட்டிட்டு போமான்னு கேட்டாரு. அப்பதான் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு, அம்மா எல்லா இடத்துலயும் நீங்க தாம்மா இருக்கிறீங்க, எங்கேயும் நான் தேடி போல, எனக்கு இடத்த காமிச்சு இந்த ட்ரீட்மெண்ட்டும் நீங்க தாம்மா செய்றீங்கன்னு அவரும் அவருடைய மனைவியும் வந்து ஒரு தடவை கருவறையில வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண உங்க பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல முறையில பண்ணாங்க. ரெண்டு வருஷம் அந்த ட்ரீட்மெண்ட் நடந்துச்சு. அதுக்கப்புறம் மெது மெதுவா அவனுக்கு பழைய நிலைக்கு வந்துட்டான். பழைய நிலைக்கு வந்து இப்ப நீ பிசினஸும் பண்றான், நல்லா இருக்காங்க. எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, என்னம்மா நீங்க ஓம் சக்தி கும்பிடுறீங்க, உங்க பையன் இப்படி இருக்கிறாமா, அவெல்லாம் இனிமேலுக்கு வந்து மென்டலாதாம்மா சுத்துவான், அவெல்லாம் எதுக்கும் லாய்க்கு பட மாட்டாமா, இருப்பானா இருக்க மாட்டானாமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏன் சார் அந்த கவலை, எனக்கு எங்க அம்மா இருக்கிறாங்க, என்னை காப்பாத்துவது, எங்களை காப்பாத்துவாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாம் வாயடைச்சு போற அளவுக்கு பாக்குறாங்க, அப்படி இருந்த பையன்மா, ஆமாமா உங்க சக்திக்கு உங்க ஓம் சக்திக்கு நல்ல சக்தி தாமா இருக்குன்னு, அப்ப நீங்களும் வந்து பாருங்க, அப்பதான் எங்க அம்மாவுடைய சக்தியும் அவங்களுடைய அருளும் தெரியும்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லுவேன். அந்த நம்பிக்கைய வந்து நம்ம வச்சுட்டோம்னா, தொண்டும் நம்பிக்கை இருந்தா அம்மா எப்படி எல்லாம் காப்பாத்துவாங்க. அம்மா அவனுக்கு வந்த நோயையும் தீர்த்தாங்க, அவனுடைய உயிரையும் காப்பாத்துனாங்க.